நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார், காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார், உன் கண்ணீர் துடைக்கின்றார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், என் இயேசு கைவிட மாட்டார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று எட்டாம் வசனத்திலே, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த சங்கீதம் தாவீது அரசர் தான் பாவம் செய்த பிறகு அதை குறித்து துக்கித்து மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு அந்த மறுபடியுமாக அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசையோடு அவர் கேட்கிற ஒரு அருமையான ஜெபமாகும். இதிலே நாம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும் என்று அவர் குறிப்பிடும் பொழுது, அவர் பாவத்தினாலே ஆண்டவரோடு கூட உள்ள தொடர்பிலிருந்து விடுபட்டார். அதனாலே அவர் கொடுக்கிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவரிடத்திலிருந்து போய்விட்டது என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் பனிரெண்டாம் வசனத்திலும் அவர் சொல்கிறார், உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து என்று சொல்லி. ஆகவே அவருடைய ரட்சிப்பு கிடைக்கும் பொழுது கிடைக்கிற அந்த சந்தோஷமும் அந்த மகிழ்ச்சியும் தனக்கு வேண்டும் என்று வாஞ்சியோடு ஆசையோடு கேட்கிற தாவீதின் ஜெபம்தான் இது. அதை தொடர்ந்து அவர் சொல்லுகிறது என்ன? அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். அங்கே எலும்புகள் நொறுக்கப்பட்டது என்பது உவமையாக அவருடைய உடைந்த வாழ்க்கைக்கு உருவகமாக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தையாகும். ஆம், அவர் பாவம் செய்ததினாலே அவருடைய ஆன்மா நொறுக்கப்பட்டு விட்டது, உடைந்து விட்டது. அந்ததை மறுபடியுமாக மீட்கும்படியாக ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். இதைதான் தொடர்ந்து வருகிற பதினேழாம் வசனத்திலையும் நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். ஆகவே அந்த நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் புறக்கணியாமல் நிச்சயமாக அவர் மாற்றி ஒரு புதிய இருதயமாக தருவார் என்கிற விசுவாசத்தோடு தாவீது கேட்கிற அருமையான ஜெபமானது இது. ஆகவே இந்த நாளிலும் கூட நாம் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே எந்த பகுதியிலே நொறுக்கப்பட்டிருந்தாலும் உடைக்கப்பட்டிருந்தாலும் அது நிமித்தமாக ஆண்டவரை விட்டு விலகி இருந்தாலும் அவர் நமக்கு கொடுக்கிற சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நாம் அனுபவிக்க முடியாமல் இருந்தாலும் ஆண்டவரிடத்திலே மறுபடியுமாக நாம் கேட்போம். நிச்சயமாக நொறுங்குண்ட இருதயத்தை புறக்கணியாத தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டு நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்து நம்மை புதுப்பித்து நமக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ரெண்டாயிரத்து பதினேழில் Beautiful Symphony uses four hundred broken instruments, அருமையான இசை கலைஞர்களாலே கொடுக்கப்பட்ட ஒரு இசை தொகுப்பு என்கிற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. பிலடெல்பியாவில் இருபத்தி மூன்றாவது தெருவில் இந்த ஆயுத கிடங்கில் நானூறு இசை கலைஞர்கள் தங்களோடு கூட உடைந்த இசை கருவிகளை கொண்டு வந்தனர். அவர்களிலே சிலர் வைத்திருந்தது சரம் இல்லாத வயலின், பல துண்டுகளாக உடைக்கப்பட்ட செல்லோஸ், ஊதுகுழல் இல்லாத பிரெஞ்சு ஹார்ன், இது விதமாக பல உடைந்த கருவிகளை நானூறு இசை கலைஞர்கள் கொண்டு வந்து அதிலே ஒரு அருமையான இசை நிகழ்ச்சியை நடத்தினார்கள். ஆரம்பிக்கும் பொழுது ஒருவேளை அது எளிதாக இல்லாமல் இருந்தாலும் தொடர்ந்து அதை அவர்கள் வாசிக்கும் பொழுது அது மிகவும் ஒரு அழகான ஒரு இசையை உருவாக்கியது. இதை அவர்கள் எதற்காக செய்தார்கள் என்றால், அந்த நாட்களிலே பிலடெல்பியாவிலே அநேக பப்ளிக் ஸ்கூல்களிலே, பள்ளிக்கூடங்களிலே உடைந்த அநேக இசை கருவிகள் கிடங்கிலே போடப்பட்டு உபயோகிக்கப்படாமல் இருந்தது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை நடத்தி அதன் மூலமாக வருகிற பணத்தை கொண்டு பள்ளிக்கூடங்களிலே இருக்கிற உடைந்த இசை கருவிகளை சரி செய்து அவர்களுக்கு மறுபடியுமாக கொடுக்கும் நோக்கத்தோடு கூட தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய உடைந்த உள்ளங்களை கிறிஸ்துவண்டை நாம் கொண்டு வரும் பொழுது அவர் அதை உருவாக்கி நம்மை புறக்கணியாமல் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவராக மாற்றுவார். அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் நொறுக்கின எலும்புகளை களிகூர பண்ண பண்ணுகிற தேவன், அதை புறக்கணியாத தேவன். எங்களுடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதியெல்லாம் நொறுக்கப்பட்டு இருக்கிறோமோ அந்த பகுதிகளை நீர் புதுப்பித்து அதை உருவாக்கி புறக்கணியாமல் மறுபடியுமாக சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீர் கேட்கும்படி செய்யும். எங்களுடைய வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான வாழ்க்கையாக அமைய உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.